ஆண்மை இருக்கிறது, வாரிசு இருக்கிறது.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
இல்லைன்னா எங்களை ஏன்டா என்னடா பண்ண சொல்றீங்க? நாங்க வந்தா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அது ஹெல்ப் பண்ற வேலையாடா அது?
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
நான் தான் சொல்றேன், ஆண்மை இருந்தால் பிள்ளை பிறக்கும். உங்களுக்கு ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க, எங்க அடி வயித்தை பார்க்காதீங்க.
போங்கிற போடா, நல்லது தானே சொன்னேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ஓட்டு வாங்கணும்ல, இந்துக்களுடைய ஓட்டு வாங்கணும்ல, ஏதாவது ஒன்று பேசி தானே வாங்க முடியும். முதல் முதல்ல வரும்போது என்ன பண்ணாங்க, ராமர் கோயிலை கையில் எடுத்தாங்க, பாபர் மசூதியை இடிச்சாங்க, அதை வச்சு ஓட்டு வாங்கினாங்க.
உங்க மூஞ்ச காமிச்சு பயம்பூர்த்தி 300 குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டலாம் இல்ல மச்சான்? இல்ல அவ்வளோ லோக்கல் மூஞ்சின்னு சொல்ல வந்தேன்.
அவங்க நாட்டுக்காக என்ன செஞ்சாங்க? நாட்டுக்காக என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. அவங்களுடைய டார்கெட் என்ன? முஸ்லீம் கிறிஸ்டின், அவங்கள வச்சு தான் அவங்க ஓட்டு வாங்க முடியும்.
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு, போய் பாப்போம்.
மற்றபடியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை விட எல்லா மக்கள் இப்போ தெளிவாக தான் இருக்கிறாங்க தவிர அந்த அளவுக்குலாம் இதெல்லாம் வராது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
இந்த துண்டு தொடச்சிக்கோ.
நியாயமான தேர்தல் நடந்தாலும் அவர் வந்து 50 சீட்டு கூட வர முடியாது.
ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரே மனைவி.
ஏதாவது சின்ன சின்ன கோரிக்கை கூட நாம போராடி தான் பெறணும். போலீஸ்ல பர்மிஷன் வாங்குறது கூட ஒரு போராட்டம் நடத்தணும். பேரணி நடத்தாம போராட்டம் நடத்தாம நம்முடைய உரிமைகளை நிறைவேற்ற முடியாது.
உயிர் துறந்தாலும் மறவோம் நாயகரே.
நம் லட்சிய பாதையில் இடி விழுந்தாலும் மாட்டோம், உச்சி உடைந்தாலும் அச்சம் கொள்ள மாட்டோம், உயிரை இழந்தாலும்
குறிக்கோள் ஒன்றே.
ஆனா இந்தியாவில் போராடாமல், ஆர்ப்பாட்டம் செய்யாமல், உண்ணாவிரதம் இருக்காமல், பேரணி நடத்தாமல், மாநாடு போடாமல் எல்லா உரிமைகளையும் அனுபவிக்க ஒரு சமூகம் இருக்கிறது. அதுதான் பிராமண சமூகம்.
வாஸ்தவம் தான். கோயில் திறக்கணும். நான் கோயில் திறந்தா கோயிலுக்குள்ள வர்றோம் தான் கோயிலுக்குள்ள வரணும். வெளியே நிக்கிற வெளியே தான் நிக்கணும். சந்தனம் இருக்காது மணக்கமுடா, சாக்கடை இருக்காது நாருமுடா, ரெண்டு ஒண்ணு சேர்த்தா அதுக்கு என்றா பேரு?
பிராமணர்கள் எங்கேயும் வெளியில வந்து பேரணி நடத்துனது கிடையாது, ஆர்ப்பாட்டம் நடத்துனது கிடையாது. ஆனா அவங்க வைக்கிற கோரிக்கை ஒன்னொன்னு டான் டான் நடக்கும்.
நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
உழைக்கக்கூடிய நம்மால் போராடி போராடி அடிபட்டு உதைப்பட்டு மண்டை பொளந்து ரத்தம் சிந்திதான் சின்ன சின்ன உரிமைகளை நாம் பெற முடியும்.
தப்பா நினைக்காதீங்க, நாம 21ஆம் நூற்றாண்டுக்கு கிட்டத்துல இருக்கிறோம்.
வெளியில வாங்க மாமா, வெளிச்சமா இருக்கேன். பிள்ளையா இருந்தீங்கன்னா இருட்டா தான் இருக்கேன்.
போடா.
என்னை மட்டும் வெளிச்சத்துக்கு போடாங்கிறீங்களா? போறேன்.
ஆனால் முதல் முறையாக மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தபோது வெளியே வந்து போராடியது உயர் சாதி, முன்னேறிய சாதி, பிராமண சமூகத்தை சார்ந்த மாணவர்கள், இளைஞர்கள்.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுடுத்து, நல்ல நேரம் வந்துடுத்து.
இந்தியா முழுவதும் தலித் தலைவர்கள் ஓபிசி இடஒதுக்கீட்டை ஆதரித்தார்கள். அப்ப நான் மதுரையில் இருந்தேன். தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று இருந்த காலம். அப்போதே மண்டல் பரிந்துரையை வரவேற்று பேரணி நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
Follow me.
அந்த இடஒதுக்கீடு ஓபிசி மக்களுக்கு கொடுப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத அந்த கும்பல் தான் இந்த இடஒதுக்கீட்டை முற்றாக தூக்கி எறிந்து விட வேண்டும், அழித்தொழித்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஏன் மற்றவர்களுக்கு தெரியவில்லை?
பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவன வண்டியில ஏத்து, பிஜேபி எதிர்த்து பேசுறானா அவன் மேல வண்டியை ஏத்துன்னு அவங்களோட கட்சி கொள்கைக்கு ஏத்தா மாதிரி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற ஜெயில இருக்கிற ரவுடிங்களுக்கெல்லாம் பெயில கொடுத்து ரிலீஸ் பண்ணி பிஜேபிக்கு ஆதரவா தேர்தல் பிரச்சாரம் பண்ண அனுப்புறாங்க.
விசுவாசத்துக்கு ஒரு உருவம் இருந்தா அது நீதான் கட்டப்பா. உனக்கு எப்போது எது வேண்டும் என்றாலும் இந்த உயிர் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம் கட்டப்பா.
பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணலையா யாரா இருந்தாலும், இவ்வளவு ஏன் ஒரு மாநில முதல்வரா இருந்தாலும் ஈடிய வச்சு பொய் கேஸ் போட்டு அவங்கள தூக்கி ஜெயில போடுறாங்க.
இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
பெரிய பெரிய தப்பு செய்யறவங்களெல்லாம் விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா ஐயா?
கரெக்டா சொல்றானே.
யூஏபி குற்றச்சாட்டு மட்டும் இல்லாம AK-47 கையில குண்டு வச்சிருந்தா அதுக்கப்புறம் ஜெயில உடைக்க பார்த்தான்னு பல வழக்குல கைதாகி ஜெயில இருந்த ஒரு பெரிய கேங்ஸ்டர் தான் அனந்த் சிங். அவனுக்கு இப்போ பெயில கொடுத்து பாஜகவுக்கு ஆதரவா தேர்தல் பிரச்சாரம் பண்ண வெளியே விட்டுருக்காங்க.
இவங்கெல்லாம் என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
பா, தி எக்ஸ்பேண்டபிள்ஸ் படம் போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க. பா, எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
அதாவது மக்களை மிரட்டி ஓட்டு வாங்குறதுக்காக இந்த கீழ்த்தரமான வேலைய பார்த்திருக்காங்க இந்த பாஜக.
நீ சீனோ இல்ல ஆயா தலையில இருக்கிற பேனோ, அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஆனா பாருங்க, பாஜகவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருந்த டெல்லி முதலமைச்சர் Arvind Kejriwal, Delhi deputy chief minister Manish Sisodia, Delhi கவர்மெண்டோட former cabinet minister Satyendra Jain, Telangana முதலமைச்சரோட பொண்ணு கவிதா மாதிரியான தலைவர்களை ஈடிய வச்சு கைது பண்ணதோட நிக்காம பெயிலே கிடைக்க விடாம பண்ணிருக்காங்க.
இனிமே நீ இந்த அண்ணாமலை விரோதியா பார்க்க போற இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு.
இந்த மாதிரி பாஜக பண்ற எல்லா ஃப்ராடுத்தனமும் மக்களுக்கு அப்பட்டமாவே தெரியுது. கண்டிப்பா இதுக்கான பதிலடிய மக்கள் இந்த தேர்தல் முடிவுல கொடுக்க தான் போறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
தமிழ்நாடு கிழித்த கிளின்னு நீங்க சொல்றீங்களா, திராவிட மாடல் என்ன கிழித்ததுன்னு ரிப்போர்ட்டோட சொல்றோம். தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களும் 90 விழுக்காட்டிற்கு அதிகமான தேர்ச்சி.
உண்மையிலே நம்ம திருடனா இல்ல நம்மள நம்ம திருட நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கோமா?
இப்ப +2ல நுங்கம்பாக்கத்துல அரசு பள்ளி மகளிர் மேல்நிலை பள்ளி 100 விழுக்காடு தேர்ச்சி. திராவிட மாடல் என்ன கிழிச்சதுன்னு கேக்குறீங்களாடா? நான் சொல்றேன், அந்த மாணவிகள் சொல்லுகிறார்கள், அந்த ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், மாலை இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஊட்டச்சத்து மிக்க மாலை சிற்றுண்டியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது மாநகராட்சியில் இருந்து.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
சேலம் மாநகராட்சி பள்ளிங்க, கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்ச ஒரு மாணவி, 12ஆம் வகுப்பு மாணவி, சிவானி ஸ்ரீ அப்படின்னு பேரு. அந்த மாணவி 569 மதிப்பெண்கள் 600க்கு. அந்த சிவானி ஸ்ரீக்கு HCL நிறுவனத்துல இமிடியேட்டா வேலை. இந்த HCL சேர்ந்த மாணவி வந்து ஊடகங்களுக்கு பேசுகிறார், நான் முதல்வன் திட்டம் எனக்கு பெருமளவில் உதவியாக இருந்தது, அதுதான் இந்த வெற்றிக்கு காரணமே. ஏற்கனவே பிரசாந்த் ஒரு மாணவர் UPSC, அந்த UPSC தேர்வு எழுதி பிரசாந்த் தேர்ச்சி பெற்று விட்டார். அந்த பிரசாந்த் சொல்லுகிறார், தமிழ்நாடு அரசு திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டம் எனக்கு பெருமளவில் கை கொடுத்ததுங்கிறார்.
கிட்டத்தட்ட 220 கோடி செலவில் ஆசியாவிலேயே மிக நீளமான பாலத்தை நாங்க கட்ட போறோம்னு கட்டப்பட்ட பாலம் தான் மார்த்தாண்டம் மேம்பாலம். அந்த பாலத்துல தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம்.
யாரென்று தெரிகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா?
மார்த்தாண்டம் பாலத்துல ஓட்ட விழுந்துடுச்சு, பாலம் சேதம் அடைந்து விட்டது அப்படின்னு. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்க வந்தா இங்க வந்து கிணத்தை காணோம்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி பாலத்துல இருக்கிற காங்கிரீட்டே காணல.
ஆதார் அட்டையில ஐஸ்வர்யா கூட ஆயா மாதிரி தெரியும் சார். அதுக்காக ஐஸ்வர்யா ஆயாவும் ஒன்னாயிரம் முடியுமா சார்?
யார் என்று தெரிகிறதா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சு.
அப்ப அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் சரி, அவரை சார்ந்தவர்களும் சரி, இந்த பாலம் வந்து பல நூறு ஆண்டுகள் தாக்கு பிடிக்கும், அவ்வளவு உறுதித்தன்மையோடு இருக்கும்.
அது வேற வாயி, இது நார வாயி.
5 தலைமுறை தாக்கு பிடிக்கும். 5 ஆண்டுகள் கூட ஆகல, அதுக்கு முன்னாடி இன்றைக்கு பல மக்களினுடைய உயிரை காவு வாங்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த பாலம் மாறி.
ஐயோ ஐயோ, ஆமா.
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி கேரளாவுக்கு கடத்திட்டு போறாங்க. எடுத்துட்டு போகக்கூடிய லாரிகள் எல்லாமே இந்த பாலம் வழியாகத்தான் செல்கிறது. இடையை தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பாலத்தினுடைய ஸ்திரத்தன்மையும் கிடையாது.
எங்க வந்து யாருகிட்ட மாட்டி விட்டுருக்க? சரி, ஸ்டைலா சமாளிக்கிறேன்.
இனிமே ஏதாவது ஐடியா கொடுத்தீங்க.
உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.